உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபதாம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம் எசேக்கியேல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் பதினொன்று முடிய. இறைவாக்கினர் எசேக்கியேலுக்கு கடவுள் ஒரு ஓலைச்சுருளை உண்ண கொடுத்தார். அதில் புலம்பல்களும் சாபங்களும் முறைப்பாடுகளும் நிறைந்திருந்தன என்று உணர்ந்தார் இறைவாக்கினர். இன்றைய வாசகமாக அமைந்துள்ள இறைவாக்கு தலைவர்களுக்கு எதிரான கடவுளின் முறைப்பாடாகும். வாழ்க்கை சூழலில் கடவுள் அருளுகின்ற ஞானம் மக்களின் வாழ்க்கை சூழலிலிருந்து மலர்கிறது. மக்கள் அறிந்த உண்மைகளிலிருந்து மறைவான பேருண்மைகளை புலப்படுத்துகிறார் கடவுள். யூதேய மக்களுக்கு நன்கு புரிகின்ற மேய்ச்சல் தொழிலை உவமையாக கொண்டு தலைவர்களின் பண்புகளும் பணிகளும் எத்தகையவை என்று உணர்த்துகிறார். அதனால் ஆயனை பற்றிய பேச்சு திருநூலில் பற்பல இடங்களில் இடம்பெறுகிறது. இவ்வாறே நம் நாட்டு அருளாளர்கள் ஞான வாழ்வு பற்றிய பேருண்மைகளை உழவு தொழிலுடன் ஒப்பிட்டு கூறுவர். மெய்மையாம் உழவை செய்து விருப்பு என்னும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறை என்னும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கி கண்டு தகவு எனும் வேலியிட்டு செய்மையுள் நிற்பர் ஆகில் கதிர் சேர்வர் என்பார் அற்பர். இங்ஙனம் மறையியல், ஞான வாழ்வியல், திருவழிபாடு முதலியன மக்களின் மொழி, பண்பாடு முதலிய வழக்கங்களுக்கு ஏற்ப அமைவது இயற்கை. தலைவர் தம் கடன். இஸ்ரேலின் ஆயர்களுக்கு எதிராக கடவுள் முறையிடுகிறார். அவர்கள் செய்வன தவிர்த்தும் தகாதன செய்தும் தங்களுக்கும் பிறருக்கும் கேடு சூழ்கிறார்கள். செய்யாது விடுத்தவை யாவை?
ஆடுகளுக்கு தக்க உணவூட்டவில்லை, மருந்தளிக்கவில்லை, பாதுகாப்பு தரவில்லை, கிடையில் சேர்க்கவில்லை. அதாவது நல்ல சமுதாயத்தை உருவாக்கி ஞான போதனை அளித்து தீயவற்றிற்கு எதிராக எச்சரித்து கேடானவற்றிலிருந்து ஆயர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும். ஆனால் இஸ்ராயலின் மேய்ப்பர்கள் இவற்றில் தவறினர். கொழுத்த ஆட்டை கொன்று தின்றனர், கம்பளியால் உடுத்தி கொண்டனர். ஆடுகள் ஆயனின் உணவாகவும் உடையாகவும் மாறின. ஆட்டுக்காக ஆயன் வாழ வேண்டியிருக்க ஆடுகளே இடையர்கட்கு தியாகம் செய்ய வேண்டியதாயிற்று. இடையர்கள் தம் கடமை தவறியதால் ஆடுகள் சிதறின, தொலைந்தன, அழிந்தன, கொள்ளை போயின. எனவே ஆண்டவராகிய இறைவன் கூறுகிறார், இதோ நாமே இனி நம்முடைய ஆடுகளை தேடிப் போவோம், ஆர்வத்தோடு தேடுவோம். மேய்ப்பன் தன் ஆடுகளில் சில சிதறுண்டு போனால் எவ்வாறு அவற்றை தேடுவானோ அவ்வாறே நாமும் நம்முடைய ஆடுகளை தேடிப் போவோம். இவ்விதமாக முன்னுரைக்கப்பட்ட நல்லாயன் நமது ஆண்டவரே யாவார். நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கிறேன். யோவான் பத்து பதினான்கு பதினைந்து. ஆண்டவர் கூறிய காணாமற் போன ஆடு என்ற உவமையில் லூக்கா பதினைந்து ஒன்று முதல் ஏழு இயேசுவாகிய நல்ல ஆயனை நாம் அடையாளம் கண்டு கொள்கிறோம். நம் மறைத்தலைவர்களின் தலையாய பொறுப்பு தொண்டு செய்வதே ஆகும். தலைவனாக விழைபவன் பணிவிடை புரிக என்பது நம் பெருமானின் தெளிவான கட்டளை. மனிதர் யாராயினும் ஒரு சிறு துறையேனும் ஒரு சிறு குழுவிற்கேனும் தலைவராகவே உள்ளனர். அதிலுள்ள அதிகாரம், செல்வாக்கு முதலியவை அத்துறைக்கும் குழுவிற்கும் அதிக அளவில்தான் நன்மை செய்வதற்கே என்று உணர்வது தலைவருக்கு அதிசயம். அதிலுள்ள அதிகாரம், செல்வாக்கு முதலியவை அத்துறைக்கும் குழுவிற்கும் அதிக அளவில் தான் நன்மை செய்வதற்கே என்று உணர்வது தலைவருக்கு அவசியம். மக்களை மையமாக கொண்டு அவர்களுடைய தொண்டிலே சிறப்பது தான் கிறிஸ்துவ தலையாய பண்பு. நினைவில் இருத்துவோம். இனிமேல் அவர்கள் தங்களையே மேய்த்து கொள்ள முடியாது.
இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் இருபது இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் பதினாறு முடிய. திராட்சை நமது திருநூலில் எவ்வளவோ பேருண்மைகளை விளக்குகின்ற பெருமையை பெறுகிறது. பாலும் தேனும் பொங்கி வழியும் நாடு என்று வாக்களிக்கப்பட்ட நாடு வருணனை பெற்றது. அதற்கு ஒரு காரணமாக இத்திராட்சை கடவுளின் அளவிறந்த பேரிரக்கத்தை சுட்டி காட்டும் உவமை ஆகிறது. கடவுளின் இரக்கம். ஒரு திராட்சை தோட்டத்தில் வேலை நிறைய இருக்கிறது. அவசரமாக முடிக்க வேண்டிய நிலை. ஆதலின் ஏராளமான ஆள் தேவை. பொழுது புலர்ந்தது முதல் வேலைக்கு ஆட்களை தேடி அமர்த்துகிறான் தோட்டக்காரன். ஒன்பது மணிக்கும் பன்னிரண்டு மணிக்கும் பிற்பகல் மூன்று மணிக்கும் ஐந்து மணிக்கும் வேலைக்கு ஆள் தேடிக்கொண்டு வந்து அமர்த்துகிறான். மாலையில் எல்லோருக்கும் ஒரே கூலி தருகிறான். வேறுபாடு இல்லை. கடவுளின் இரக்கம் இத்தகையது. தோட்டக்காரன் எல்லோருக்குமே ஒரு நாள் ஊதியத்தை தந்து விடுகிறான். குறைந்த நேரம் வேலை செய்தவர் தாமே என்று எண்ணாமல் கூலி கொடுக்கிறான். வேலை இல்லை என்று சாக்கு போக்கு சொல்லி சோம்பேறியாயிருப்பவர்களையும் அழைத்து வேலை கொடுத்து கூலியையும் கொடுக்கிறான். தொழிலாளர்களின் வேலையை பற்றி எண்ணாமல் அவர்களின் சாதாரண தேவைகளை நிறைவு செய்கிற அன்றைய கூலியை கொடுத்து விடுகிறான். கடவுளும் மனிதனின் திறமைக்கோ பலனுக்கோ ஏற்றபடி இன்றி தனது பேரிரக்கம் தூண்டுகிறபடி அவனுக்கு கைமாறு கொடுக்கிறார். ஈசன் அளவும் பெருமையும் ஓர் அறிவாரே என்று திருமந்திரம் வியக்கும்படி செயலாற்றுகிறவர் கடவுள். நம்மில் பலர் முதலாளிகள். நமக்கு கீழ் பணிபுரிவோரிடம் எத்தகைய பாசமும் மரியாதையும் காட்டுகிறோம்? ஒருவன் தன் குடும்பத்தை பேணி வளர்க்க தேவையான நாள் கூலியை தருகிறோமா? ஒருவன் வேலையின்றி அலைவது அவனது தவறு அன்று. சமுதாய அமைப்பு அவனை இத்தகைய நிலைக்கு தள்ளி உள்ளது என்பதையும், இறைவனால் அளிக்கப்பட்ட செல்வமாகிய கொடையை நாம் மற்றவருடன் பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதையும் நாம் உணர்கின்றோமா? நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள் என்று நம்மை பார்த்து இயேசு பாராட்டும் அளவுக்கு நாம் நடந்து கொள்வோமா?
கடவுளின் கழி பேரிரக்கம். கடைசியாக வேலைக்கு வந்தவர் முழு நாள் கூலியும் பெற்றனர், மற்றவரும் அவ்வாறே. எனவே முதலிலேயே வேலைக்கு வந்தவர் தங்களுக்கு பேசிய கூலியை விட கூடுதலாக கிடைக்கும் என்று எண்ணினர். அதைவிட மற்றவர்களுக்கு குறைய கிடைப்பதே நியாயம் என்று வாதாடினர். இத்தொழிலாளிகள் பிந்தி வந்தவர்க்கு குறைவான கூலி கிடைத்திருந்தால் முறையிட்டிருக்க மாட்டார்கள். முறையிட வேண்டியது என்றால் தோட்டக்காரனிடம் மிக பணிவாகவும் அன்பாகவும் பேசி இருப்பர். மனித மனம் இயல்பாக நல்ல மனம்தான். மனித மனம் இயல்பாக நல்ல மனம்தான். தன்னை மற்றவருடன் ஒப்பிடும்போது தான் அவன் பெருமை, பொறாமை முதலியவற்றுக்கு இடம் தருகிறான். தங்கள் முறைப்பாட்டை மரியாதையின்றி தெரிவிக்கின்றனர். அவ்வாறு முறையிடுவோரையும் நண்பா என்று அழைக்கிறான் தோட்டக்காரன். இளைய மகனை வரவேற்றதற்காக கோபப்படும் மூத்தவனிடம் தந்தை காட்டும் பரிவையும் இவ்வுவமையுடன் ஒப்பிட்டு தெளிவு பெற வேண்டும். நண்பா, உனக்கு நான் அநீதி செய்யவில்லையே. இவ்வாறு கடைசியானோர் முதலாவர், முதலானோர் கடைசியாவர் என்பதை நம் மனக்கண் முன் எப்போதும் நிறுத்துவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.